Hello friends, welcome to our channel. First நான் இந்த வீடியோ பற்றின ஒரு இன்ட்ரோ கொடுத்துட்றேன். இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாமக்கல் டிஸ்ட்ரிக்டில் நம்ம நாமக்கல் டவுனில் வந்து ஆஞ்சநேயர் கோயில் இருக்குங்களா, அதுலேருந்து க்ரீன் பார்க் ரோட்டுக்கு போகிற வழியில தான் இருக்குது. இந்த வீடியோ நான் ஷூட் பண்ணுறப்போ காலையில் மணி ஒரு 10-11 மணி அந்த டைம் இருக்கும். எதுக்காக இந்த இடத்த இவ்வளோ க்ளீனாக அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேறு ஒன்றும் இல்லைங்க, நம்ம நாமக்கல் டிஸ்ட்ரிக்டில் ஏடிஎம்கே மீட்டிங் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. உங்களில் யாருக்காச்சும் இந்த மீட்டிங் என்னைக்கு நடக்குது, எத்தனை மணிக்கு நடக்குதுன்னு தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சாலும் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இப்போ மணி எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா மணி 3:30 ஆகுதுங்க. காலையில் நம்ம பார்க்கும்போது எப்படி இருந்த பிளேஸ் இப்போ வந்து ஸ்டேஜ் டெக்கரேஷன்ஸ், ஸ்பீக்கர் பாக்ஸ் வைக்கிறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணி மண்ணு கொட்டி நிறவ ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோதாங்க. ஏடிஎம்கே அரேஞ்ச் பண்ணியிருக்க மீட்டிங் பற்றின வேறு டீட்டெயில் ஏதாவது தெரிஞ்சதுன்னா நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். அது வரைக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.